புதுச்சேரியில் ஆளுநர் முதலமைச்சர் மோதல் தீவிரம். பேரவைத் தலைவருடன் என்ஆர் காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் திடீர் சந்திப்பு. பிரேசில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நமீபியா நாட்டுக்கு சென்றார் பிரதமர் மோடி. வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை கண்டித்து பீகாரில் போராட்டம். ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்பு. இணையதளத்தில் பரப்பப்பட்ட பெண் வழக்குரைஞரின் ஒளிப்பதிவுகளை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. கோட்சே கூட்டத்தின் பின்னால் மாணவர்கள் செல்லக்கூடாது. திருச்சியில் நடைபெற்ற கல்லூரி விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. திருத்தணியில் வளர்ச்சித் திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக புகார். தமிழக அரசை கண்டித்து வரும் பதினான்காம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வயதான தம்பதி கொலை செய்யப்பட்ட வழக்கை மாநில குற்ற புலனாய்வுத்துறைக்கு மாற்றியது தமிழக அரசு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே காற்றாலை எந்திரம் உடைந்து விழுந்ததால் பரபரப்பு. மூன்று கோடி ரூபாய் இழப்பு என தகவல். மது அருந்த பணம் தராத மனைவியை கத்தியால் குத்திக் கொன்ற கணேசன் என்பவருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை. தேனி மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு. வேலூர் அருகே அரும்பருத்தி கிராமத்தில் பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட தடுப்பணையை திறந்து வைத்தார் அமைச்சர் துரைமுருகன்.